டியர் ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சபாட்டியர் செண்டர்சன்ஸ் வினை இது நிச்சயமாக கேட்கலாம் 2 மார்க்கில். அதாவது ஈத்தீன் அப்படிங்கிறத ஈத்தேனை மாற்றுறது. எதை யூஸ் பண்ணினா ரிடக்ஷன், ஹைட்ரஜன் சேர்க்கறது, in presence of nickel at 298 Kelvin. அப்போ CH2 double bond CH2ன்னு சொல்லக்கூடிய ஈத்தீனுக்கு ரிடக்ஷன் பண்ணணும், ஹைட்ரஜன் சேர்க்கணும், இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் நிக்கல் முன்னாடி 298 கெல்வினில். இப்போ ரெண்டு ஹைட்ரஜனை, ஒரு ஹைட்ரஜன் ஒரு கார்பனுக்கும் இன்னொரு ஹைட்ரஜன் இன்னொரு கார்பனுக்கும் நடுவில் இருக்கிற டபுள் பாண்டு சிங்கிள் பாண்டாகவும் மாறிக்கும். அப்போ என்ன ஃபார்முலா வரும்? CH3 single bond CH3. இது ஈத்தேன். அப்போ ஈத்தேன்லேருந்து ஈத்தேன் ஹைட்ரஜன் நிக்கல் 298 கெல்வினில் உருவாகக்கூடிய இந்த வினை தான் சபாட்டியர் செண்டர்சன்ஸ் வினை அப்படிங்கிறது. சரிங்களா? டியர் ஸ்டூடெண்ட்ஸ், பிர்க் ஒடுக்கம் அப்படின்னா என்ன? ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பிர்க் ஒடுக்கம். ஸோ பென்சீன்லேருந்து 1,4 சைக்ளோ ஹெக்ஸா டையின் உருவாகிறது தான் பிர்க் ஒடுக்கம் அப்படிங்கிறது. ஸோ பென்சீன் எடுத்துக்கிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு வந்து லித்தியம் அண்டு லிக்விட் அமோனியா, நீர்ம அமோனியா. ஸோ ரெண்டாவது ஒரு ஆல்கஹால் ROH நம்ம சேர்த்தோம்னா ஸோ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த பென்சீன் அப்படிங்கிறது 1,4 சைக்ளோ ஹெக்ஸா டையினாக மாறும். இந்த ஈக்குவேஷன்ஸை மட்டும் நீங்கள் சரியாக எழுதுங்க. இந்த பிர்க்கு ஒடுக்கம் அப்படிங்கிறது ப்ளஸ் ஒனில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நேமிங் ரியாக்ஷன். சரிங்களா?